அதற்கு அம்மு, என் அண்ணன் ரொம்ப நல்லவன், அவன் எனக்காக நிறைய கஷ்டப்படுறான், அதனால நீங்க அவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவன் அன்னைக்கு ஒரு நாள் பேசுறத கேட்டேன், அவன் ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை பாக்குறானா. எனக்கு உடம்பு நல்லா இருந்ததுன்னா நான் ஹெல்ப் பண்ணி இருப்பேன், ஆனா நானும் அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்கறேன். ப்ளீஸ் என் அண்ணாவை பெரிய ஆளாக்கிடுங்க என்று சொன்னாள். அதை கேட்டு அனன்யா அவளை பார்த்து சிரித்தவள், கண்டிப்பா நான் அதை செய்வேன் என்று சொன்னாள். அதன் பிறகு அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு புது முகத்தை பார்ப்பதால் அம்மு அனன்யாவிடம் பேசினாள். அதன் பிறகு அவள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தது. அவள் அம்முவிடம் தான் கிளம்புவதாக சொன்னாள். அனன்யாக்கா, நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அடிக்கடி பார்க்க வருவீங்களா என்று கேட்டாள். அதை கேட்ட அனன்யா, நான் கண்டிப்பா உன்னை பார்க்க வருவேன் என்று சொன்னாள். அதன் பிறகு அனன்யா அங்கிருந்து கிளம்பி கதவின் அருகே செல்ல அவளை அழைத்தாள் அம்மு. அதை பார்த்த சத்யா, அம்மு, நீ உங்ககிட்ட நிறைய பேசிட்ட, இப்ப அவங்கள போக விடு என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா, இல்ல பரவாயில்ல, சின்ன பொண்ணு தானே, பேசட்டுமே என்று சொன்னாள். அதை கேட்ட அம்மு, அனன்யாக்கா, என்னை அடிக்கடி பார்க்க வரணும், உங்க மேல நிறைய பாசம் வச்சிருக்க தங்கச்சி இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கா என்று சொன்னாள். அவள் சொன்னதை கேட்ட அனன்யாவிற்கு சட்டென்று தன்னுடைய அற்புதமான தங்கை அஞ்சலியின் நினைவு வந்தது. அஞ்சலியையும் அம்முவையும் ஒப்பிடுவதே தவறு என்று நினைத்தவள் அம்முவை பார்த்து சிரித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். சத்யா பொதுவாக யாருடனும் அதிகம் பேச மாட்டான். ஆனால் அனன்யாவிடம் மற்றவர்களிடம் இல்லாத ஒரு நெருக்கம் உருவாவதை அவனால் நன்கு உணர முடிந்தது. அதை நினைத்தவன் அனன்யாவை பார்த்து, thanks madam, நீங்க இன்னைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா அவனை அமைதியாக பார்த்தாள். இந்நேரம் சத்யா மட்டும் சரியான முறையில் வழிகாட்டுதல் பெற்றிருந்தால் அவனும் அவன் தங்கையும் நிம்மதியாக வாழ்ந்து இருப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் டேவிடின் கேவலமான ஆசை கெடுத்துவிட்டது. அதை நினைக்கும் பொழுதே அனன்யாவிற்கு டேவிட் மீது கோபம் கோபமாக வந்தது. அனன்யா அவனிற்காகவும் அவன் தங்கைக்காகவும் சத்யாவை பெரிய ஸ்டாராக மாற்றியே தீர வேண்டும் என்று முடிவு செய்தாள். அனன்யாவை அனுப்பி வைத்தவன் மீண்டும் அம்முவை காண வந்தான். அவனை பார்த்ததும் உற்சாகமான அம்மு, ஏ அண்ணா, என்ன மறுபடியும் வந்துட்ட என்று கேட்டாள். ஆமா, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு என்று சொன்னான் சத்யா. அட போ அண்ணா, உன்னை வச்சுட்டு ஒன்னும் பண்ண முடியாது. அந்த அக்கா உன்கிட்ட நிக்கிறத பார்க்கவே அவ்ளோ நல்லா இருந்துச்சு. ஆனா நீ என்னன்னா இவ்ளோ சீக்கிரம் வந்துட்ட, கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட பேசியிருக்கலாம்ல என்று கேட்டாள். அதை கேட்ட சத்யாவிற்கு தன்னுடைய தங்கையின் மனதில் என்ன ஓடுகிறது என்று புரிந்தது. இங்க பாரு அம்மு, நீ நினைக்கிற மாதிரி எனக்கும் அனன்யா மேடம்க்கும் நடுவுல எதுவுமே இல்ல. சொல்லப்போனா அவங்க என் கூட வேலை பாக்குறவங்க, அவ்வளவுதான். சம்மந்தம் இல்லாம ஆசைப்பட்டா நம்ம தான் கடைசியில கஷ்டப்படணும் என்று சொன்னான் சத்யா. அண்ணா, எனக்கு நீ சொல்றது புரியுது. ஆனா அந்த அனன்யாக்கா ரொம்ப நல்லவங்க, அது அவங்கள பார்த்தாலே தெரியுது என்று சொன்னாள் அம்மு.
ஆமா, அவங்க ரொம்ப நல்லவங்க என்று சொன்னான் சத்யா. அண்ணா, உன் வாழ்க்கையில அனன்யாக்கா மாதிரி ஒரு நல்ல பொண்ணு வந்தா நான் எல்லாம் சாகறத பத்தி கவலையே படமாட்டேன் தெரியுமா என்று சொன்னாள் அம்மு. அதை கேட்ட சத்யா கோபம் கொண்டான். இங்க பாரு அம்மு, நீ சீக்கிரம் சரியாயிடுவ. உன் அண்ணன் நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். நான் உன்னை நல்லா பாத்துப்பேன் என்று சொன்னான் சத்யா. அவனுக்கு அம்மு தான் வாழ்வதற்கான வாய்ப்பு குறைந்துவிட்டது என்று நினைப்பது சுத்தமாக பிடிக்கவில்லை. அவன் அதை நினைத்து அதிகம் வருத்தப்பட்டான். அண்ணா, நீ ஏன் வருத்தப்படுற? இதெல்லாம் உண்மைதானே. உடம்பு சரியில்லாம இருந்தா உடனே சரியாகணும்னு இல்லையே என்று கேட்டாள். அதை கேட்ட சத்யா, என்ன நீ பெரிய மனுஷி மாதிரி பேசுற? அதெல்லாம் உனக்கு ஒன்னும் ஆகாது, நான் ஆகவும் விட மாட்டேன் என்று சொன்னான். அம்முவிற்கு தான் தன்னுடைய அண்ணன் தனக்காக இவ்வளவு தூரம் கஷ்டப்படுகிறானே என்று நினைத்து வருத்தமாக இருந்தது. அவர்கள் இருவரும் அப்படி சோகத்தில் இருக்க அப்பொழுது கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. சத்யா திரும்பி பார்க்க அங்கே டாக்டர் நின்றார். அவரை பார்த்தவன் பதட்டத்துடன் எழுந்து நின்றான். அவன் பதட்டத்தை பார்த்த டாக்டர், கவலைப்படாதீங்க சத்யா, நான் உங்களுக்கு நல்ல விஷயம்தான் சொல்ல வந்திருக்கேன். உங்க தங்கச்சி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும் என்று சொன்னார். அதை கேட்ட சத்யா சந்தோஷமும் அதே நேரம் குழப்பமும் கொண்டான். டாக்டர், நீங்க ஆபரேஷன் கண்டிப்பா பண்ணுங்க. நான் அதுக்கு தேவையான பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன் என்று சொன்னான் சத்யா. இல்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்ல. ஏற்கனவே உங்க கூட வந்த பொண்ணு வந்து பணம் கட்டிட்டாங்க. அம்முவை ஒரு ரெண்டு நாள் செக் பண்ணிட்டு அவங்க ஆபரேஷனுக்கு ரெடினா உடனே நம்ம ஆபரேஷன் பண்ணிடலாம் என்று சொன்னார் டாக்டர். அவர் அதை சொல்லிவிட்டு செல்ல, அண்ணா, அப்போ அனன்யாக்கா எனக்காக அவ்ளோ பணத்தை கட்டிட்டாங்களா என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள் அம்மு. அதை கேட்ட சத்யாவின் மனதிலும் அனன்யாவை பற்றிய எண்ணம்தான் ஓடியது. தெரிந்தவர்களிடம் ஒரு ரூபாய் கொடுக்கவே யோசிக்கும் இந்த காலத்தில் இரண்டே நாள் பழக்கமான அனன்யா தனக்காக இவ்வளவு தூரம் உதவி செய்வதை நினைத்து நெகிழ்ந்து போனான் சத்யா. அவன் மனதிற்குள் அனன்யாவிற்காக என்ன வேண்டும் என்றாலும் செய்யலாம் என்று முடிவு செய்தான். அவன் அப்படியே அமைதியாக இருக்க அவனை பார்த்த அம்மு, அண்ணா, என்ன யோசிக்கிற என்று கேட்டாள். நான் அனன்யா மேடம் பத்தி தான் யோசிக்கிறேன் அம்மு. சரி, நீ அதை விடு, இப்ப நீ தூங்கி ரெஸ்ட் எடு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னான். சத்யாவிற்கு அன்று உறக்கமே வரவில்லை. அவன் அன்று முழுவதும் ஸ்கிரிப்ட் எல்லாம் நன்றாக படித்தான். அவன் எப்படியாவது அனன்யாவிற்காக ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தான். அனன்யா ஒன்றும் தன்னிடம் நிறைய இருந்த பணத்தில் கொஞ்சம் எடுத்துக் கொடுக்கவில்லை. அவள் கிட்டத்தட்ட தன்னிடமிருந்த மொத்த பணத்தையும் கொடுத்து இருந்தாள். அனன்யா வெளிநாட்டிற்கு செல்லும் பொழுது கையில் அவ்வளவாக பணம் இல்லை. அதனால் அவள் ஒவ்வொரு ரூபாயையும் மிகவும் கஷ்டப்பட்டுதான் சம்பாதித்தாள். அது மித்ரன் படிப்பு செலவுக்கு ஆகும் என்று சேர்த்து வைத்து இருந்தாள். ஆனால் தன்னுடைய கண் முன்பே ஒரு சிறுமி இறந்து கொண்டிருக்கும் பொழுது அனன்யாவால் அந்த பணத்தை சேமித்து வைக்க முடியவில்லை. அதனால்தான் அவள் அந்த பணத்தை அவள் அம்முவின் ட்ரீட்மெண்டிற்காக கொடுத்தாள்.
ஆனால் அவள் பணத்தை தானமாக கொடுத்தாள் என்று சொல்ல முடியாது. அவள் சத்யாவை பெரிய ஸ்டாராக மாற்றிய பிறகு அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்தாள். அவள் ஹாஸ்பிட்டலிலிருந்து நேராக மித்ரன் ஸ்கூலுக்கு சென்றாள். அடடா, இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு போலியே, மித்து என் மேல கோவப்பட போறான். இன்னைக்குதான் அவனுக்கு நார்மலா ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. சோ அவன் என்ன ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவான். எல்லா பசங்களுக்கும் அம்மா அப்பா எல்லாம் வந்து கூட்டிட்டு போயிருப்பாங்க. ஆனா என் பையன் மட்டும் பாவம் தனியா நிக்க போறான் என்று யோசித்தவள் ஸ்கூல் உள்ளே சென்றாள். அவளுக்கு தான் வரவில்லை என்றாலும் சித்தார்த் மித்துவை அழைக்க வருவான் என்று கற்பனை செய்து பார்க்க கூட தோன்றவில்லை. ஏனென்றால் அது வீண் கற்பனை என்று அவளுக்கு தெரியும். அவள் மித்ரனை அழைக்க செல்ல அப்பொழுது பழக்கப்பட்ட கார் ஒன்று அங்கே வந்தது. அதை பார்த்த அனன்யா ஆச்சரியம் அடைந்தாள். அடடா, என்ன நடக்குது? சித்தார்த் கார் இங்க வருது. நிஜமாவே இவரு மித்ரனை பார்க்க வந்திருக்காரா என்று யோசித்தாள். அவள் அப்படி யோசனை செய்து கொண்டு நிற்க அவள் முன்பு கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஸ்டைலாக இறங்கினான் சித்தார்த். அவனை பார்த்த அனன்யா ஆச்சரியத்துடன், ஆமா, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க என்று கேட்டாள். அதற்கு பதில் சொல்லாமல் சித்தார்த் அனன்யாவை மேலும் கீழும் பார்த்தான். உண்மையில் சித்தார்த் இங்கே வர நினைக்கவில்லை. செண்பகம்தான் அவனுக்கு கால் செய்து மித்ரன் ஸ்கூலுக்கு சென்று இருக்கிறான், அவனுக்கு அம்மா அப்பா அழைக்க வரவேண்டும் என்ற ஆசை இருக்கும், அதை கெடுக்க வேண்டாம், இல்லை என்றால் பிள்ளை ஏங்கி விடுவான் என்று ஏகத்துக்கும் எமோஷனல் டைலாக் அடித்து விட்டிருந்தாள். அதனால்தான் சித்தார்த் தற்காலிகமாக வேலையை ஒத்தி வைத்துவிட்டு வந்தான். சித்தார்த்தின் வேலையை பற்றி ஓரளவுக்கு அறிந்த அனன்யா, எப்படி வர நேரம் கிடைச்சது என்று கேட்டபோது அப்பொழுது அங்கே மித்ரன், அம்மா அப்பா வந்துட்டீங்களா என்று கத்தியபடி ஓடி வந்தான். அவனை பார்த்த சித்தார்த் சிரிக்க மித்ரன் அவனை வந்து அணைத்துக் கொண்டான். சித்தார்த் அவனை தூக்கிக் கொண்டவன் அவனை பார்த்து சிரிக்க, அப்பா என்ன பார்க்கவா வந்தீங்க என்று கேட்டான் மித்ரன். ஆமா, உன்னை பார்க்கதான் வந்தேன் என்று சொன்ன சித்தார்த் அவனை சென்று காரில் உட்கார வைத்தான். நடந்ததையெல்லாம் பார்த்த அனன்யா, அடப்பாவிகளா, நான் தானே அம்மா, இவங்க என்ன என்னைய கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு போறாங்க, லாஸ்ட்ல பார்த்தா நான் தான் யாரோ மாதிரி இருக்கேன், எல்லாம் என் நேரம், இப்ப நான் ஏறலனா என்னை விட்டுட்டு போனாலும் போவாங்க என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவள் காருக்குள் அமர்ந்தாள். அவள் முகத்திலேயே அவள் என்ன நினைக்கிறாள் என்று உணர்ந்த சித்தார்த் லேசாக சிரித்தவன், இந்த பொண்ணு என் மேல பொறாமப்படுறா போல என்று நினைத்து கொண்டான். மித்து, இன்னைக்குதான் உனக்கு ப்ராப்பரா கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகி இருக்கு, சோ சொல்லு, எப்படி போச்சு இன்னைக்கு நாளு என்று கேட்டாள் அனன்யா. அம்மா, நான் ரொம்ப நல்ல பையன். சோ என்னை எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு. அதோட அவங்க எனக்கு கிஃப்ட் கூட கொடுத்தாங்க தெரியுமா என்று சொன்னான் மித்ரன். அப்படியா, என்ன கொடுத்தாங்க என்று கேட்டாள் அனன்யா. அதை கேட்டவன் அவளிடம் தன்னுடைய கையை திறந்து காட்டினான். அதில் நிறைய சாக்லேட் கேக் எல்லாம் இருந்தது. அதை பார்த்த அனன்யா, இதெல்லாம் உனக்கு பொண்ணுங்க தானே கொடுத்தாங்க என்று கேட்டாள். ஆ ஆமாமா, எல்லாரும் எனக்கு சிஸ்டர்ஸ். இப்போ என்கிட்ட இன்னும் நிறைய இருந்துச்சு. ஆனா நான் அதுல உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும்தான் கொண்டு வந்தேன் என்று சொன்னான் மித்ரன். அதை கேட்ட அனன்யா மகிழ்ச்சி அடைந்தாள். அவளுக்கு மித்ரன் எப்பொழுதும் தன்னை பற்றி நினைக்கிறான் எனும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதை நினைத்தவள் தன் மகனை பார்த்தாள். அவளுக்கு எப்படி பார்த்தாலும் மித்ரன் தன்னை போல இருப்பதாக தோன்றவில்லை. அவளுக்கு மித்ரன் அவன் அப்பா போலதான் இருக்கிறான் என்பது புரிந்தது. உம், இவனோட அப்பா அழகா இருப்பான் போல, ஆனா அவன் யாருன்னு தான் எனக்கு தெரியல என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள். அதே நேரம் இவர்கள் உரையாடலை பார்த்த சித்தார்த் அதை அதிகம் ரசித்தான். ஏன் என்று தெரியவில்லை, அவர்கள் இப்படி பேசுவது அவனுக்கு பிடித்திருக்கிறது. அவனை அறியாமலேயே அவன் மனம் மித்ரன் மற்றும் அனன்யா அருகில் லேசாகிறது. அதையெல்லாம் யோசித்தவன் வேறு எதுவும் பேசாமல் வெளியே பார்க்க தொடங்கினான். வீட்டிற்கு வந்ததும் மித்ரன் தன்னிடமிருந்த சாக்லேட்டை கொண்டு சென்று செண்பகத்திடம் கொடுத்தான். அதை பார்த்த செண்பகம் மகிழ்ந்து போனார். அடடா, என் செல்ல கண்ணா, பாட்டிக்கு நீ சாக்லேட் எல்லாம் கொண்டு வந்திருக்கியா? ரொம்ப சந்தோஷம். பாட்டி இன்னைக்கு உன்னை ரொம்ப மிஸ் பண்ண என்று சொன்னார். நானும் தான் பாட்டி என்று சொன்னான் மித்ரன். அதை கேட்ட பாட்டி அவனுக்கு முத்தம் கொடுத்துவிட்டு, இன்னைக்கு நைட்டு நான் உனக்கு பிடிச்ச சாப்பாடு தான் பண்ணி தருவேன் என்று சொன்னார். அதை கேட்ட மித்ரன் இன்னும் குஷியானான். இரவு நேரம் வந்தது. அனைவரும் சாப்பிட்டார்கள். சித்தார்த்திற்கு நிறைய வேலை இருந்தது. எனவே அவன் நேராக தன்னுடைய ஸ்டடி ரூமுக்கு சென்று விட்டான். அதே நேரம் அனன்யாவும் சத்யாவை பிரபலமாக்க ஏதாவது வழி இருக்குமா என்று தேட ஆரம்பித்தாள். இப்பொழுது இருக்கும் நிலையில் மீண்டும் சத்யாவை எப்படி பிரபலமாக்குவது என்று அனன்யாவிற்கு தெரியவில்லை. ஆனால் அவள் வழி தெரியவில்லை என்று சோர்ந்துவிட விரும்பவில்லை. அவள் அமைதியாக வழியை தேடிக்கொண்டு இருந்தாள். சத்யா பிரபலமாக நிறைய நாட்கள் எடுத்தால் அது சத்யாவுக்கு மட்டுமல்ல, அனன்யாவிற்கும் பிரச்சனைதான். அதன் பிறகு அவள் மிகவும் மோசமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டும். அதற்காக அவள் பிளான் போட்டுக்கொண்டு இருக்க அவள் அருகில் விளையாடிக் கொண்டிருந்த மித்ரனுக்கு உறக்கம் வந்தது.
எனவே அவன் அமைதியாக தூங்க சென்றான். மித்ரன் எப்பொழுதும் அப்படித்தான். அவன் அனன்யாவை தொந்தரவு செய்ய மாட்டான். அவன் வயதிற்கு அவன் தன்னுடைய அம்மாவின் கஷ்டத்தை நன்றாக புரிந்து வைத்து இருந்தான். அதனால் அவன் சென்று படுத்துக் கொண்டான். அனன்யாவும் நீண்ட நேரம் வேலை பார்த்தவள் ஒரு கட்டத்திற்கு மேல் தூக்கம் கண்ணை கட்ட அப்படியே சோஃபாவில் படுத்து உறங்கிவிட்டாள். அப்பொழுதுதான் ஸ்டடி ரூமிலிருந்து வந்த சித்தார்த் இந்த காட்சியை பார்த்தான். அனன்யா குழந்தை போல அசந்து உறங்கிக் கொண்டு இருந்தாள். அவள் அருகே ஒளிர்ந்து கொண்டிருந்த லைட் அவள் அழகை இன்னும் அதிகப்படுத்தி காண்பித்தது. அதை பார்த்து கொஞ்சம் ரசித்தவன் பிறகு அவளை எழுப்பி ரூமுக்கு சென்று படுக்க சொல்லலாம் என்று நினைத்தான். ஆனால் அவள் அருகே சென்ற பொழுது தேவதை போல உறங்கும் அவளை எழுப்ப வேண்டுமா என்ற மனம் கேள்வி கேட்டது. எனவே அவன் அமைதியாக அவளை தூக்கிக் கொண்டு செல்ல நினைத்து தூக்கினான். ஆனால் அவன் தொட்ட அடுத்த நொடி கண்களை திறந்த அனன்யா சித்தார்த்தை அவ்வளவு நெருக்கத்தில் பார்த்து அதிர்ந்தாள். என்ன இவரு பொசுக்குன்னு தூக்கிட்டாரு, இப்ப உடனே முழிக்காம பயப்புள்ள என்ன பண்ணுதுன்னு பாப்போம் என்று நினைத்த அனன்யா கண்களை மூடி தூங்குவதைப் போல தொடர்ந்து நடித்தாள். மெதுவாக அனன்யாவை தூக்கிக் கொண்டு வந்த சித்தார்த், பார்க்க ஒல்லியாதான் தெரிஞ்சாலும் நல்லா மாடு மாதிரி செம கனம் கணக்குறாளே, பொண்ணுங்க ஒல்லியா இருக்காங்கன்னு ஏமாந்துடக்கூடாது போல என்று சொல்ல கண்களை மூடி அவன் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த அனன்யா, இவரை யாரு நம்மள தூக்க சொன்னது? நம்ம பெர்மிஷன் இல்லாம தூக்குனது மட்டும் இல்லாம நான் மாடு மாதிரி கணக்குறேனா, இவர் எப்போ மாட்டை தூக்கி பார்த்தாருன்னு தெரியலையே என்று மனதிற்குள் முணங்கினாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.